குன்னூர் அருகே மரத்தின் இடுக்கில் கரடியின் கழுத்து சிக்கியதால் பரபரப்பு. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. இரவு நேரத்தில் மட்டும் வனத்தை விட்டு வெளியே வரும் வனவிலங்குகள் தற்போது பகல் நேரத்திலும் உலா வருவதால் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்நிலையில் குன்னூர் அருகே உள்ள பழத்தோட்டம் கிராம பகுதியில் கரடிகள் நடமாடி வருகிறது. இங்குள்ள குடியிருப்புகள் அருகே தேயிலை தோட்டத்தில் இன்று அதிகாலை நடமாடி வந்த கரடியொன்று மக்கள் நடமாட்டத்தை பார்த்து அங்கும் இங்கும் ஓடியது. இதில் எதிர்பாராத விதமாக மரத்தின் இடுக்கில் கரடியின் தலை சிக்கிக் கொண்டது. இதனைத் தொடர்ந்து கரடி அலறிக்கொண்டே இருந்தது. இதனை பார்த்த மக்கள் சத்தம் போட்டனர். ஒரு வழியாக அரை மணி நேரம் போராடி கரடி தனது தலையை மரத்திலிருந்து எடுத்து தலை தப்பி ஓடிய சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து வனத்துறையினரும் தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பழத்தோட்ட கிராம பகுதியில் தொடர்ந்து கரடிகள் சுற்றி வருவதால் கரடியை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வனத்துறைக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.